எஸ்யாபத்பத்த ஜனார்த்தேந்து புத்தன்னேசி அவிச்சாரியஸ்தர்ணம் ஸ்தம்பே அவதார அனன்யலப்யம் லக்ஷ்மீந்திரசம் சரணம் பிரபத்தே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த வீடியோவை பார்த்துட்டு பெருமாளுடைய அற்புதங்களை தெரிஞ்சுக்கோங்க. பூவரசங்குப்பம் தென்னகோபிலம் லக்ஷ்மி நரசிம்ம திருக்கோவில் தமிழ்நாட்டில் இரண்யனை வதம் பண்ணதுக்கப்புறம் பெருமாள் வந்து எட்டு ஸ்தலங்களில் காட்சி கொடுத்துருக்கார். அந்த எட்டு ஸ்தலங்களில் சிங்கப்பெருமாள், சிந்தலவாடி, சோளிங்கர், நாமக்கல், நந்திலி, பரிக்கல், பூவரசங்குப்பம், சிங்கிரி கோவில். இந்த எட்டு ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலம் பூவரசங்குப்பம் லக்ஷ்மி நரசிம்ம திருக்கோவில். இங்கே என்ன விசேஷம், ஒவ்வொரு சுவாதிக்கு ஹோமங்கள், திருமஞ்சனங்கள் எல்லாம் விசேஷமாக நடைபெறும். இந்த எட்டு ஸ்தலங்களில் சிங்கிரி கோவிலில் உக்ரமூர்த்தியாக இருக்கார் பெருமாள். இங்கேயும் பரிக்கல்லையும் லக்ஷ்மி நரசிம்மன் சாந்தரூபமாக இருக்கார். இங்கே என்ன விசேஷம்னா, மடியில் தாயார் வந்து ஒரு கண்ணால் பெருமாளையும் ஒரு கண்ணால் த பக்தரையும் பார்த்துட்டுருக்கான். ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரம் சுதர்சன ஹோமங்கள், திருமஞ்சனங்கள், விசேஷமான திருமஞ்சனங்கள்லாம் நடைபெறும்.
धीमहि गातुं यज्ञाय गातुं यज्ञपतये दैवी स्वस्तिरस्तु नः स्वस्तिरानुषेभ्यः
ஒவ்வொரு எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறும் பெருமாள்கிட்ட. நாளை என்பது நரசிம்மன் இடத்தில் கிடையாது.
विवेशयं
அதனால் நம்ம லக்ஷ்மி நரசிம்மர்கிட்ட வந்து இந்த இக்கட்டான காலகட்டத்தில் பெருமாளை சே வீடியோவில் பார்த்து நீங்கள் லைக் ப பெருமாளை வந்து சேவிங்க.
ओं शान्ति शान्ति शान्तिः।
பெருமாளை சேவிச்சா எல்லா ப பரிகாரம் எல்லா இதுவும் நிவர்த்தி ஆகிடும், பிணிகள்லாம் நிவர்த்தி ஆகிடும். இந்த அருமையான திருமஞ்சன வீடியோ சேவையை இப்போ நீங்கள் பார்த்து பெருமாளை சேவித்து பயன்பெறுங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சரதோமுகம் நிருசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யமர்த்திய நமாமியகம். எஸ்யா பத்மத்த ஜனார்த்தேந்துகு பிருத்தன்னேசி அவிச்சாரியஸ்தர்ணம் ஸ்தம்பே அவதார அனன்யலப்யம் லக்ஷ்மீந்திரசம் சரணம் பிரபத்தி. சுவாதி நட்சத்திரத்தை வந்து பெருமாளை சேவிச்சுட்டு என்ன பிரார்த்தனை இது பண்ணுறோமோ எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறும். திருமணம் ஆகாத ஆளுக்கு திருமணமாகும், வேலை வாய்ப்பு கிடைக்காத வேலை வாய்ப்பு கிடைக்கும், புத்திர பிராப்தி எல்லாருக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும், ப பசங்களுக்கு நல்ல கல்வி அறிவுலாம் கிடைக்கும். என்ன ப பிரார்த்தனை இது பண்ணாலும் பெருமாள்கிட்ட நிறைவேறும். சுவாதி நட்சத்திரத்தில் வந்து ஒரு அஞ்சு சுவாதி வந்து பெருமாளை சேவிச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்டாக்க ரொம்ப சிறப்பு. சுவாதியில் ஹோமங்கள் நடக்கிறதுக்கு நெய், சுத்தமான நெய், ஹோமத்திரிய சாமான்கள்லாம் இது பண்ணால் ரொம்ப சிறப்பான இது கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.